இன்றைக்கு பழனி பாபா அவர்களுடைய நினைவு நாள். தந்தை பெரியார் அவர்களையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் யார் ஒருவர் விமர்சிக்கிறார்களோ, யார் ஒருவர் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொன்னவர் மாவீரன் பழனி பாபா அவர்கள். அவருடைய இந்த நினைவு நாளிலே இந்த கருத்து தான் பதில் கருத்தாக இருக்க முடியும்.
பழனி பாபா கூட்டம் சொன்னாங்க. ஆனா பழனி பாபா மேல ரெண்டு முறை தேசிய பாதுகாப்பு சட்டம் பாய்ச்சவர் ஐயா கருணாநிதி. கடைசி காலத்துல திமுக துரோகம் இழைத்தது அப்படிங்கறத பழனி பாபா நிலைப்பாடு.
இப்போ என்ன விஷயம்னு வச்சுக்கிங்களா, அதாவது வந்து பழனி பாபா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது பெரியாரையும் அம்பேத்கரையும் எவன் ஒருத்தன் ஏற்றுக்கலையோ அவன் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் நீ அவனை ஏற்றுக்காத, அவனை நம்பாத அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதை வந்து வன்னியர் சொல்கிறாப்புல. இவன் என்ன பதில் சொல்லணும்? இல்லை பெரியாருக்கு எதிராக பழனி பாபா இதை பேசியிருக்கார் அப்படின்னு சொல்லணும். இவன் என்ன சொல்றான்னா, அவர் கேட்ட கேள்விக்கு வேற ஒரு பதில் சொல்றான். அதாவது திமுக அப்படி பண்ணியிருக்கு அவருக்கு எதிராக. இப்போ வன்னியரசு வந்து அதாவது திமுக வந்து பழனி பாபா இந்த இடத்துல ஆதரிச்சிருக்காரு.